Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. ஃபைனல் WrestleMania ஸ்மாக்டவுனில் Seth rollins என்ன பேசினார் அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். Seth rollins வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாருமே சிஎம் பங்குடைய அந்த தீம் மியூசிக்கை பற்றி பேசிகிட்டே இருக்கார். ரசல்மேனியாக்கு இன்னும் ஒரு நாள் தான் இருக்க போகிறது. மெயின் ஈவெண்ட்டில் நான் அவங்க எல்லாருமே சந்திக்க போகிறேன். ஃபஸ்ட்டு யாரை பற்றி பேசலாம்? சரி, ஃபஸ்ட்டு சிஎம் பங்கை பற்றியே பேசலாம். ஏன்னா அந்த கதை ஆரம்பிக்க காரணமே வந்து சிஎம் பங்கு தானே. சிஎம் பங்கை நான் இந்த Wrestling இண்டஸ்ட்ரியில் நிறைய விஷயத்தில் சாக்ரைட் பண்ணியிருக்கிறேன், சர்டிஃபைட்டும் பண்ணியிருக்கிறேன். ஆக்சுவலி சிஎம் பங்கு உண்மையிலேயே ஒரு நல்ல மல்யுத்த வீரர் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சில நேரத்தில் அவனுடைய திமிருத்தனத்தை ரொம்பவே அதிகமாக காட்டியிருக்கிறான். ஆக்சுவலி 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த Wrestling கம்பெனியை விட்டு போனவனாவே இருப்பான் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இப்படி திருப்பி வந்து இப்படிப்பட்ட அட்டூழியங்களை போனான்னு எதிர்பார்க்கல. ஓப்பனாக உங்கள்கிட்ட நான் ஒரு விஷயம் சொல்கிறேனே, சிஎம் பங்கு இந்த Wrestling கம்பெனிக்கு வராமல் இருந்திருக்கலாம். எனக்கு என்னமோ அது நல்லா இருக்குது. அண்ட் இந்த ரிங்கில் அவன் சண்டை போடாமல் இருந்திருக்கலாம், அது இதை விட நல்லா இருந்திருக்கும். அவன் எப்போ இந்த இடத்துக்கு வந்தானோ அன்னையிலேருந்து இந்த பிரச்சனை பெருசாகிட்டே இருக்குது. இது எப்போ முடியும் எப்படி முடியும் அப்படிங்கிறதும் எனக்கு தெரில. சரி, சிஎம் பாங்க நாளைக்கு நான் சந்திக்கிறேன். அவனுக்கு அதை விட பிரச்சனை, அதாவது என்னை விட பெரிய பிரச்சனை ரோமன் இருக்கிறான். சரி, அடுத்தது ரோமன் ரெயின்ஸை பற்றி பேசலாமா அப்படின்னு சொல்லும்போது Roman Roman Reigns Roman Roman Reigns அப்படின்னு மக்கள் பாட்டு பாடும்போது, மக்களே நீங்கள் எல்லாருமே ரோமன் மேலே அளவுக்கு அதிகமான அன்பு வச்சுருக்கிறீங்க, பாசம் வச்சுருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். எனக்கு சந்தோஷம்தான் நீங்கள் எல்லாருமே பாசமாக இருக்கிறது. பட் நான் ரோமன் ரெயின்ஸை பற்றின மறைமுகமான ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அவனுடைய ஹிம்செல்ஃப் அவன் ரொம்ப மோசமானவன், உங்களுக்கு தெரியாது. நான் வந்து அவங்க கூட பயணிச்சிருக்கிறேன், அவனுடைய கேரக்டரை பற்றி உங்களுக்கு தெரியாது. ஸோ நான் இந்த விஷயம் சொல்லலாமா முடியாதான்னு தெரில, பட் இருந்தாலும் சொல்கிறேன். பால் ஹேமனை நான் 12 வருஷத்துக்கு முன்னாடியே சந்திச்சேன். அப்போ பால் ஹேமன் நான் இந்த சேம் பங்கோட தான் இருந்தான். ஸோ அப்போ ஷீல்டை உருவாக்கும் போது பால் ஹேமனுடைய பங்கு பெரிய லெவலில் இருந்தது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்போது நாங்கள் வந்து ரோமன் ரெயின்ஸை ரிஜெக்ட் பண்ணோம். ஸோ இந்த பேரை சொல்லலாமா இல்லையான்னு தெரிலன்னு சொல்லிட்டு டீன் ஆம்ப்ரோஸ் அப்படிங்கிற பேரை யூஸ் பண்ணுறாரு. ஸோ டீன் ஆம்ப்ரோஸும் நானும் சேர்ந்து ரோமன் ரெயின்ஸை எங்கள் டீமில் வச்சுக்கிறதுக்காக பல சாக்ரிஃபைட் பண்ணோம். ஆக்சுவலி அவன் இருக்கிறது எங்களுக்கு பிடிக்கல, பட் இருந்தாலும் பால் ஹேமன் சொன்னதுனால தான் அன்னைக்கு நாங்கள் வந்து அந்த டீமில் அவனை வச்சுக்கிட்டோம். ஆக்சுவலி உண்மையிலேயே ஷீல்டில் வந்து எங்களுக்கு பிடிக்காத ஒரு நபராக தான் ரோமன் ரெயின்ஸ் இருந்தார். ரோமன் ரெயின்ஸை சாக்ரிஃபைட் பண்ணோம். அவன் பண்ணுற எல்லா விஷயத்தையும் நாங்கள் பொறுத்துக்கிட்டு இருந்தோம். அண்ட் நாங்கள் அவனை விட டேலண்டட் பர்சன். ஸோ இப்படி பல விஷயங்களை சாக்ரிஃபைட் பண்ணி சாக்ரிஃபைட் பண்ணி தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்திருக்குது. இதுக்கப்புறமா நான் வந்து அதை பொறுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. ஆனால் அவங்க எல்லாருக்குமே ப்ராமிஸ் பண்ணுறேன், இந்த வருஷம் WrestleMania அப்படிங்கிறது ரொம்ப பெரியது. ஏன்னா ஒரு ஃபஸ்ட் எவராக நான் டைட்டில் மேட்சாக இது வந்து WrestleMania மெயின் ஈவெண்ட்டாக நடக்குது. உங்கள் எல்லாரையுமே திருப்திப்படுத்துகிற மாதிரி ஒரு சில விஷயங்களை நான் கண்டிப்பாக பண்ணுவேன். அண்ட் திருப்திப்படுத்துகிற மாதிரி தான் நானும் சண்டை போடுவேன்.
கவலைப்படாதீங்க, நாளைக்கு CM Punk and Roman Reigns இவங்க ரெண்டு பேரையும் வீழ்த்தி உங்கள் முன்னாடி ரெசல்மேனியாவில் நான் டே ஒன்னுடைய மெயின் இவெண்ட்டை தட்டி செல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சிரிச்சிட்டு போயிட்டார் Seth rollins. ஸோ நாளைக்கு Seth rollins சொன்ன மாதிரி வெற்றி பெறாரா இல்லையா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.